ஆந்திராவில் ஹிந்துபுரம் அருகே ஸ்ரீ கந்தபுரம் கிராமத்தை சேர்ந்த விவசாயி ஒருவர் பசுமாடு ஒன்றை வளர்த்து வந்துள்ளார். ஏதோ காரணங்களால் அந்த பசுமாடு சரியான அளவில் பால் கொடுக்கவில்லை என சொல்கிறாங்க. அதனால் தன்னுடைய பசுவை அதே கிராமத்தை சேர்ந்த மற்றொரு விவசாயிக்கு இவர் விற்று விடுகிறார். பசுவை வாங்கிய அந்த விவசாயி அதை நல்ல சரியாக பராமரித்து வளர்த்து வந்துள்ளார். நல்ல தீவனங்களை கொடுத்து மாட்டை நல்ல சிறப்பாக பராமரித்ததால் அந்த பசு அவருக்கு அதிக பால் கொடுக்க ஆரம்பித்திருக்கு. இந்த விஷயம் முதல்ல அந்த பசுவை விற்ற விவசாயிக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் இவர் மிகப்பெரிய அளவில் ஆவேசம் அடைந்திருக்கிறார். தன்னிடம் இருக்கும் பொழுது குறைந்த அளவே பால் கொடுத்த அந்த பசுமாடு அதை விற்ற பிறகு அதிக அளவு பால் கொடுத்து தன்னை வஞ்சித்து விட்டதா மனதிற்குள்ளால குமுறியிருக்கிறார். தன்னிடம் இருந்த பொழுது பசுமாடு ஏமாற்றிய நிலையில் இன்னொருவருக்கு விற்ற பிறகு அதிக பாலை கொடுப்பதா எண்ணிய விவசாயியுடைய மனதில் வஞ்சக நிழல் ஓடிச்சு. இதனால் அந்த மாட்டை ஒரு வழி பண்ண வேண்டும் என மனதுக்குள் நினைத்து கொண்டு கத்தியோட அந்த மாட்டை தேடி சென்றிருக்கிறார். விவசாயியின் தோட்டத்தில் இருந்த மாட்டை பார்த்த அவர் ஆத்திரம் தலைக்கேற அதோட மடியை கத்தியால் அறுத்திருக்கிறார். பசு அலறிய சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க ஓடி வந்திருக்காங்க. அதுக்குள்ளால விவசாயி தப்பி ஓடி இருக்கிறார். காயமடைந்த பசுவுக்கு முதலுதவி சிகிச்சைகளை செய்த விவசாயி அதை கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். இது தனக்கு விற்ற அந்த விவசாயியின் வேலையாகத்தான் இருக்கும் என்பதை உறுதி செய்த கிராமத்தினர் அவருடைய வீட்டிற்கு சென்று அவரை பிடித்து அவருக்கு சரியான அடி கொடுத்து போலீஸில் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த விவசாயியை கைது செய்துள்ள போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஒரு சாதுவான பிராணியை இந்த அளவிற்கு கொடுமைப்படுத்துவதற்கு இவருக்கு எப்படி மனசு வந்தது என அந்த ஊரில் உள்ள மக்கள் கேட்கிறார்கள். கோபம் தலைக்கேறிவிட்டால் நமக்கு என்ன செய்வது என்றே தெரியாது. அப்படி தலைக்கு மேல் கோபம் ஏறி மிகவும் மோசமான ஒரு செயலை தான் வளர்த்த பசுவிற்கே செய்துள்ளார் இந்த விவசாயி.